ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ப்ரோமோங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு ப்ரோமோ மூணு ப்ரோமோவெல்லாம் வந்து வந்திருந்தாங்களா வந்துருந்துச்சா, அதை பற்றி பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அழுகிறதும், குட்டிச்சாத்தான் சாட்சனா வந்து கலாய்க்கிறதும், அது என்னது அந்த ஒரு பொண்ணு இருக்க, அது பேர் கூட தெரில, வர்ஷினி. வர்ஷினி, ஏம்மா வர்ஷினி, உன்னை யாரும்மா வர சொன்னா உள்ள, அதான் சொல்லணும், வர்ஷினி உன்னை யாரும்மா உள்ள வர சொன்னா வர்ஷினி, அது வந்து இது பண்ணுறதும். அப்புறம் நம்ம பவுடர் பங்கச்சம் மேக்கப் மேரி, பேர் என்ன, சுனிதா, அது வந்து கலாய்க்கிறதும் ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருந்து மோசமாக இருந்து. எப்படி இதுக்கு டைட் வைக்கலன்னா, உள்ளே போன எட்டு பேரும் உருப்படாமல் போன பிக் பாஸ் எயிட்டும், இதுதான் இதுக்கு டைட்டிலே வைக்கணும் போல். அந்த அளவுக்கு மோசமான இன்றைக்கி வந்து கண்டென்ட்டை ரெடி பண்ணி மோசமாக ட்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கலாம், இது மாதிரி சரி எதுக்கு ஒரு எட்டு பேரை மட்டும் நல்லா அடி நல்லபடியாக அனுப்பணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கலாம். அந்த வகையில் ஓகே. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு சகிக்கலை. என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டாவது வாரத்தில் போனவர் ஒருத்தர், மூணாவது வாரத்தில் போன ஒருத்தர், மொதல் வாரத்தில் போன ஒருத்தர், நாலாவது வாரத்தில் போன ஒருத்தர்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் கூட இருந்தவங்கள வச்சுட்டு ஒரு எம் தொண்ணூறு நாள் இருந்தவங்கள பேசுகிறங்கிறது நல்லா தெரில. அவங்களுக்கு திறமை இருந்திருந்தால் இருந்திருப்பாங்க, அவங்ககிட்ட மக்களுக்கு ஏதாவது பிடிச்ச விஷயங்கள் இருந்தால் இருந்திருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு முத்து எடுத்துக்கங்க, முத்துக்கு வந்து ஒரு பேச்சு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம அருண் எடுத்துக்கங்க, அருண் வந்து அது வாட்டில் ஏதோ ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுங்கிட்ட கடலை போட்டு கிடப்பார், அது சில பேருக்கு பிடிச்சிருக்கும். முத்தோட பேச்சு சில பேருக்கு பிடிச்சிருக்கும். சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட், அதை அதனுடைய அந்த ஏதோ ஒரு இது பேசுகிறது பிடிச்சிருக்கும். அப்புறம் ஜாக்லின்ட்ட எல்லார்ட்டையும் ஒரு ஏதோ ஒரு பாசத்தை காட்டு மாதிரியோ ஏதோ ஒன்று பண்ணுது ஜாக்லின், அது பிடிச்சிருக்கும். ரயானோட பர்ஃபார்மன்ஸு பிடிச்சிருக்கும், நல்லா விளையாடுறதுன்னு. பவித்ராவோட தோத்தாலும் ஜெயிக்கணுங்கிற மாதிரி இருக்கிற பவித்ராவோட அந்த தோக்குறமோ ஜெயிக்கிறோமோ ஆனால் விளையாடணும்னு சொல்லி விளையாடுற பவித்ராவோட மன உறுதி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் பிடிக்க போய் தான் எட்டு பேர் இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி அரு ஒரு அருணை சொன்னோன்னா அருண் அருணோட ஏதோ ஒரு கோபம் பிடிச்சிருக்கலாம். அப்புறம் நம்ம அவர் பேர் என்னங்க, தீபக். தீபக்கை சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, தீபக்கை பொறுத்த வரைக்கும் தீபக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது, எல்லாத்துட்டையும் என்ன தேவையோ அதை மட்டும் பேசுகிறது, என்னென்னா அவருக்கு அவர் நம்ம விளையாட்டு அவருன்னு அவருக்குன்னு ஒரு விளையாட்டை வந்து விளையாடுறது, அதனால் அவர்கிட்ட அதை பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து தான் இந்த எட்டு பேர் வந்து இருந்திருக்கிறாங்களே தவிர யார் வந்து சும்மாலாம் வந்து இந்த மாதிரி தெரில. ஓ ஏதோ ஒன்று நமக்கு வந்து இப்போ இந்த எட்டு பேரில் யார் பெஸ்ட்டுன்னு தான் நம்ம பார்க்கலாமே ஒழிய, எட்டு பேரை விட்டுட்டு இன்னும் எட்டு பேரில் வந்து யார் பெஸ்ட்டு, ரெண்டாவது வாரம் போனவருக்கும் ஒம்பா இப்போ பதினெண்டாவது வரைக்கும் இருக்கிறவருக்கும் வித்தியாசம் தெரியலையா உங்களுக்கு? என்ன பிக் பாஸ் சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறீங்க. நான் அதுதான் ஒன்றுமே புரியல என்னத்துக்கு. அதாவது அவங்கள வந்து ஒரு பலவீனப்படுத்துகிறாங்கங்காம வெளியே ஒரு ஏதாவது ஒரு பேச்சு இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறது, இதை ஒரு வித்தியாசமாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்கன்னு தான் தோணுது. எது இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லேயும் இல்லாத ஒரு விஷயத்தை இதை பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிட்டு இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறோம், புதுசாக ட்ரை பண்ணுறாங்கன்னு பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு புரியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மொதல் சீசன்லேருந்து இப்போ வரைக்கும் இப்போ எட்டாவது சீசன் வந்திருக்கா. எட்டு சீசனில் எவ்வளோ பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. மொதல் சீசனில் எவ்வளோ பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க, ரெண்டாவது சீசன் எவ்வளோ பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க, மூணாவது சீசன் அப்படியே பார்க்காம இருந்து பார்க்காம இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா கொண்டு வராங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஏக ஏகப்பட்ட பேர் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி யூடியூப் வீடியோவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பார்க்குறாங்க. அப்புறம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் அதையும் ஏகப்பட்ட பேர் பார்க்குறாங்க. இன்றைக்கி பிக் பாஸ் சாயந்தரம் இதையும் ஏகப்பட்ட பேர் பார்ப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஒரு நேரத்தில் ஒரு ஒரு நாடகம் வந்து வரும், ஒரு ஒம்பது மணி ஆச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பாட்டு தான் ஓடும். சொல்லலான்னு தோணுது. அது ஒன்று என்ன இருக்குது அதனால் கண்ணு மணி கண்ணு மணின்னு பாட்டு ஒரு ஒம்பது மணி ஆச்சுன்னா அந்த பாட்டு தான் ஓடும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஒம்பதரை மணி ஆச்சுன்னா பிக் பாஸ் தான் நிறையா பேர் பார்க்குறாங்க. அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஏதோ ஒன்று மக்கள்கிட்ட வந்து அது ஒரு ஈர்த்துருச்சு, அப்படித்தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்காதுன்னு கிடையாது. சில பேருக்கு அது வந்து ஈர்த்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சொதப்பல் சொதப்புறாங்க, ஏன் சொதப்புறாங்க, எதுக்கு சொதப்புறாங்கன்னு புரியல. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அவங்க அந்த எட்டு பேரை வச்சு என்ன பண்ணிட போகிறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு என்ன, இப்போ சௌந்தர்யாலாம் அள வைக்க அள வைக்க அதுக்கு தான் ஓட்டு அதிகமாங்கிறது அவங்களுக்கு புரியலனாக்கா, மக்களே நீங்கள் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சாச்சனா வந்து சொல்லுது. ஏம்மா உன்னை நம்பாத மாதிரி ஒதுக்கி வெளியே விட்டாங்க குட்டிச்சேத்தான்ங்கிறத புரிஞ்சிக்க குட்டிச்சேத்தான். இப்போ பிக் பாஸ் வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் போய் எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து எல்லாத்தையும் வந்து வெறுக்க மாட்டாங்க. சில பேரை பிடிச்சிருக்கும். அதான் சொல்கிறேன் நான், எட்டு பேரில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்குது. அதுதான். அதுக்கப்புறம் அந்த திறமையை வந்து வெளிக்கு நாளைக்கு வந்து வெளியே வந்து எப்படி பயன்படுத்துறாங்கிறது பயன்படுத்துறாங்கிறது அது அவங்க விஷயம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நூறு நாளைக்கு அவங்க வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க, அவங்க திறமையை நிறைய காட்டியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போன இதில் சொன்ன ஒரு ரவீந்திரன் அன்னைக்கு சொன்னார் பாருங்க, இது வரைக்கும் எந்த சீசன் இல்லாத இது இந்த சீசனில் இருக்குது, செம்மையாக இருக்குன்னாரு. அது ஒரு நைன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் உண்மைதான். அது.
வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. பரவாயில்ல. இன்னும் வர்ற காலம் வர்ற இது எப்படி போகுது, இன்றைக்கி முழு ஷோ எப்படி போகுதுன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். டுவெண்ட்டி ஃபோர் செவனு நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்த்து என்னென்ன வருது க இதெல்லாம் இது பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி பிக் பாஸ் ஆகி போச்சு. அப்படி இருக்க போச்சு இன்னமும் வந்துட்டு ஏதோ கொலப்படி பண்ணுறோம் கொலப்படி பண்ணுறோன்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா வாழ வைக்கிறதுனால சௌந்தர்யாவுக்கு வந்து இதெல்லாம் வரும்னு தோணாது, தோணலை. என்ன சொல்கிறது, அந்த நெகட்டிவ் பாயிண்ட் வரும்னு தோணலை. சௌந்தர்யா வாழ வைக்க வாழ வைக்க அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு க இதுதான் உண்டாகுமே தவிர, ஆதரவு தான் அதிகமாக தவிர அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வராது, பேடு நெகட்டிவ் பாயிண்ட்லாம் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் மக்களே எப்படி இன்றைக்கி போகுது, என்ன பண்ணுதுன்னு. ஓகே மக்களே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.